இப்போ இடது காலை மடிச்சுக்கோங்க. உங்களோட லெஃப்ட் லெக்கை மடிச்சுக்கோங்க. ரைட் லெக்கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ரைட் சைடு திரும்பணும். திருப்பிட்டு சோ லெஃப்ட் சைடு ஹம், இந்த மாதிரி ஒரு 20 முறை. ரெடி? சோ ஹம் சோ ஹம். இப்போ வலது காலை மடிச்சுக்கோங்க. வலது காலை நல்லா மடிச்சுக்கணும். இடது காலை அதே மாதிரி ஏகபாத பத்மாசனம் மாதிரி போட்டுக்கணும். ரெடி? இப்போ நல்லா இடது பக்கமாக திரும்பணும். மூச்சை இழுக்கணும். சோ வலது பக்கம் ஹம். இந்த மாதிரி ஒரு 20 முறை கண்களை மூடிக்கோங்க. மூச்சை இழுக்கிறது அஸ்வினி முத்திரை, மூச்சை விடுறது லிங்கத்தில். ரெடி? சோ ஹம் சோ ஹம். படுத்துக்கோங்க. இந்த மாதிரி படுத்துக்கணும். படுத்துக்கோங்க. இப்போ உங்கள் ரெண்டு கையவும் மார்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. புஜங்காசனா. இப்போ என்ன செய்யணும்னா, உங்கள் தொப்புளுக்கு மேலே உள்ள பகுதியை அப்படியே தூக்கிடணும். தொப்புளுக்கு கீழே உள்ள பகுதி தான் தரையில் இருக்கணும். மற்றதெல்லாம் அப்படியே தூக்கிடணும். தொப்புளுக்கு மேலே உள்ள பகுதி பூரா மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், மெதுவாக இறக்குறீங்க. சோ ஹம் சோ ஹம். இந்த மாதிரி ஒரு 20 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க. வகுப்பில் உள்ள அன்பர்கள் உங்களுடைய மைக்கை மியூட் பண்ணிக்கோங்க. நடக்கிற கிளாஸுடைய வீடியோ ரெக்கார்டிங் ஆகிறதுனால கிளாஸ் முடிஞ்சோன்னு உங்களுக்கு வீடியோவாக அனுப்பிடுவோம். ஆசனங்கள் ஒரு சில ஆசனங்கள் உங்களுக்கு புரியலைனாலும் அடுத்த வீடியோவை பார்க்கும்பொழுது தெளிவாக உங்களுக்கு புரியும். அதனால் நிதானமாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆசனங்களை செய்யுங்க. நீங்கள் பயிற்சி செய்யும்போது ஆசனத்தை முழுமையாக செய்ய முடியும். மாதிரி படுத்துக்கோங்க. முடிஞ்ச மட்டும் உங்கள் கால்களை இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி கால்களை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு, அதாவது முட்டியை தூக்கி சைடில் வச்சுக்கணும்.
சைடில் வச்சுக்கிட்டு அப்போல செஞ்ச அதே புஜங்காசனம் மாதிரியே தான் கால் இருக்கணும். அதாவது கை ரெடி. இப்போ பாருங்க. ஸோ மூச்சை இழுத்துக்கிட்டே இடுப்பை வலது பக்கமாக வளைக்கணும். அப்புறம் ஹம், அப்புறம் சோ இடது பக்கம் ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம். அன்பர்களுக்கு புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. குட் குட். எல்லாரும் முதல்ல படுத்துக்கோங்க. எல்லாரும் படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு உங்களால் முடிஞ்ச மட்டும் உங்களோட ரெண்டு கால்களையும் இந்த தவளை மாதிரி வச்சுக்கணும். தவளை மாதிரி வச்சுக்கோங்க. தவளை மாதிரி வச்சுக்கிட்டு மார்பு பக்கத்தில் கை இருக்கணும். இதில் வந்து சோ ஹம் சோ ஹம், ரைட்டும் லெஃப்ட்டும் சேர்ந்தா ஒரு கவுண்டிங். இப்போ நம்ம 10 கவுண்டிங் செய்ய போகிறோம். ரெடி? சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம். நெக்ஸ்ட் மூமெண்ட் பாருங்க. இந்த கால் முதல்ல ரைட் லெக், இங்க பாருங்க, ரைட் லெக். சோன்னு சொல்லவும் முட்டியை மடக்கி இந்த முட்டி வந்து மேலே நம்ம மார்பு வரைக்கும் தூக்கணும். அதுதான் சோ. நல்லா பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, சோ வலது கால் முட்டி மேலே வரணும். அதே மாதிரி உடம்பையும் இந்த கையவும் வளைச்சி இந்த முட்டியை தொடணும். இப்படி போகணும். சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம். புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க பாப்போம். ஆமாம் ஆமாம் ஆமாம். முட்டியை தூக்கும்போது மூச்சை இழுக்கணும். இல்லாட்டி ஒன்று செய்யுங்க, நீங்கள் முதல்ல இந்த மூமெண்ட்டை மட்டும் செய்யுங்க, மூச்சை அப்புறமா பார்த்துக்கணும். முதல்ல மூமெண்ட்டை செய்யுங்க. மூமெண்ட்டு ஃப்ரீயாக வந்துருச்சுன்னா அப்புறம் மூச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சரியா? சரி, முடிஞ்ச மட்டும். கொஞ்சம் தொந்தி அதிகமாக உள்ளவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். மூச்சு கீச்சு விட கஷ்டமாக இருந்தால் செய்ய வேண்டாம். சரி, ஒரு அஞ்சே அஞ்சு கவுண்டிங் மட்டும் பண்ணி பார்ப்போம். இது வந்து ஒரு அற்புதமான மூமெண்ட்டு. ரெடி? 1 2, 3, 4, 5. இப்போ இதே இதை ஆப்போசிட் சைடில் பண்ணணும். இடது காலுக்கும் பண்ணிக்கணும். இப்போ இதே இதை வந்து இடது காலுக்கு செய்ய போகிறோம். ரெடி? 1. முடிஞ்ச மட்டும் நம்ம உடம்பை கொண்டு காலை தொற்றணும். 2, 3, 4, 5. Relax.